வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உருளைக்கிழங்கு பயிரில் ஏற்படுற முன்கருகல் பின்கருகல், லேட் பிளேட் ஏர்லி பிளேட் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது எப்படி உருவாகுது, அதனால் நமக்கு பயிர்களுக்கு என்ன சேதம் ஏற்படும், அது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, இதை பற்றி முழுக்க முழுக்க நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த வீடியோ வந்து பல உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்கருகல் பின்கருகல் வித்தியாசம் பார்ப்போம். இப்போ முன்கருகல் வந்து ஏர்லி பிளேட்னு சொல்லுவாங்க, பின்கருகல் வந்து லேட் பிளேட்னு சொல்லுவாங்க. இந்த முன்கருகல் பார்த்திங்கன்னா இலையோட பின்னாடி பக்கம் கருக ஆரம்பித்து அப்படியே கண்டிப்பாக இலை ஃபுல்லாக கருக ஆரம்பிக்கும். இதே வந்து பின்கருகல் பார்த்திங்கன்னா இலையோட ஓரத்துலேருந்து கருக ஆரம்பித்து ஃபுல்லாக கருக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் இல்லை மருந்து அடிக்காம விட்டோம்னா அப்படியே தண்டு பகுதி வரைக்கும் போய் ஃபுல்லாக செடி ஃபுல்லாமே காஞ்சு போயிடும். இப்படி இலைகள்லாம் காஞ்சு போகிறனால ஒளிச்சேர்க்கை நடக்காது. ஒளிச்சேர்க்கை நடக்காமல் இருந்துச்சுன்னா தாவரத்துக்கு தேவையான உணவு எடுத்துக்காது. தாவரத்துக்கு தேவையான உணவு எடுக்காம விட்டோம்னா முழுக்க முழுக்க அது வந்து உணவு சேமிக்கிறது நிப்பாட்டிடும். அதனால் நமக்கு பெரும் இழப்பு ஏற்படும். ஒரு சில நேரங்களில் செடி ஒரு பங்கு கிழங்கு கூட விளையாத அளவுக்கு நமக்கு ரொம்ப மோசமான விளைவுகளை கொடுத்துரும். இந்த நோய் எப்படி ஏற்படுதுன்னா, காற்றில் ஈரப்பதத்தோட அளவு 40% அதிகமாச்சுன்னா இந்த நோய் வரும். அது மட்டும் இல்லாமல் அதிக பனிப்பொழிவு, அதிக மழை, பருவநிலை மாற்றம், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது இந்த நோய் கண்டிப்பாக வரும். இந்த பெருமளவு சேதம் தரக்கூடிய இந்த நோயை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா, நம்ம வந்து பூஞ்சான கொல்லி, பூஞ்சான கொல்லினா ஃபங்கிசைடுன்னு சொல்லுவாங்க, இதை கொண்டு தான் இதை கண்ட்ரோல் பண்ணணும். பூஞ்சான கொல்லி தெளிக்கும் போது நீங்கள் இலையில மட்டும் தெளிக்காமல் மண்ணுலையும் சேர்த்து தெளிக்கணும். ஏன்னா வந்து இந்த பூஞ்சான கொல்லி பார்த்திங்கன்னா மண்ணுலையும் இருக்கும். மண்ணுலேயே இருந்து மறுபடியும் இந்த கருகளை மறு உருவாக்கலாம். அதனால் நீங்கள் மண்ணில் அடிக்கும்போது மண்ணுலையும் கட்டுப்படுத்தலாம், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இலைகளையும் கட்டுப்படுத்தலாம். தண்ணி பாய்ச்சற மாதிரி ஒரு இடங்கள் இருந்துச்சுன்னா ட்ரென்ச்சிங் கொடுக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துக்கு நம்ம மண்ணுலையும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இலையும் ஸ்ப்ரே பண்ணால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். மொதல் டோஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% கம்மியாக வந்து இந்த நோய் தென்பட்டுச்சுன்னா ஃபஸ்ட்டு டோஸாக வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு ஒரு 50 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு, கூட வந்து எக்ஸாகோனசோல் ஒரு 20 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு, சல்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிராம் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு, அந்தளவுக்கு கொடுத்தீங்கன்னா மொதல் டோஸில் இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ரெண்டாவது டோஸாக வந்து பார்த்திங்கன்னா சைமெக்தனாக்சில் மேங்கோசிப் 30 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கும், ப்ரொபிகோனசோல் 25 மில்லி 10 கிராம் தண்ணிக்கும் தெளித்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக சிவியராக இருக்குன்னா சைமேக்சனில் மேங்கோசிப் 30 கிராம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அசோஸ்ட்ரோபின் டெபிகோனசோல் 15 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். மெட்டாமார்ஃபு 10 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு ப்ளஸ் ப்ரொபிகோனசோல் 20 மில்லி அளவு. இந்த நோயோட அறிகுறி ஒரு 30% இருந்துச்சுன்னா முதல் டோஸும், இல்லை 20 40% இருந்துச்சுன்னா ரெண்டாவது டோஸும், 50% இருந்துச்சுன்னா மூணாவது டோஸும், ஒரு 70% இருந்துச்சுன்னா நாலாவது டோஸும் கண்டுபிடிச்சி நீங்கள் மருந்து கொடுக்குறதுனால உங்களால் மருந்து செலவை குறைக்க முடியும். இந்த நோயை கட்டுப்படுத்தி நிறைய மகசூல் எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா வேளாண் செய்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் UZHAVAN ULAGAM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.